கவுண்டம்பாளையத்தில் குடிநீர் கேட்டு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் போராட்டம். kovai கவுண்டம்பாளையம் அருகே உள்ள ஹவுசிங் யூனிட் பகுதியில் அரசு பணியாளர்கள் குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. ஆயிரக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் வசித்து வரும் இந்த குடியிருப்பில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு மேலாக தண்ணீர் வராத காரணத்தினால் அங்கு குடியிருக்கும் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதையடுத்து நேற்று இரவு நூற்றுக்கும் மேற்பட்டோர் அடுக்குமாடி குடியிருப்பு வாயிலில் அமர்ந்து திடீர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இந்த பகுதி முழுவதும் பரபரப்புடன் காணப்பட்டது. வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு செல்லும் நுழைவு வாயிலில் மறியலில் ஈடுபட்டதன் காரணமாக வாகனங்கள் எதுவும் உள்ளே செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக அப்பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்ட நிலையில் அங்கு வந்த காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை சமரசம் செய்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தண்ணீர் வேண்டும், தண்ணீர் வேண்டும் என கைகளை தட்டி பாட்டு பாடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறும்போது கடந்த பிப்ரவரி மாதம் முதலே தண்ணீர் பிரச்சினை இருந்து வருவதாகவும் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், தண்ணீர் கேட்டால் நீங்கள் கழிவறையை பயன்படுத்தாதீர்கள், வாஷிங் மெஷின் பயன்படுத்தாதீர்கள் என்றுதான் கூறுகிறார்கள். மேலும் அடுக்குமாடி குடியிருப்பில் இருப்பதால் தாங்களால் வெளியில் இருந்து தண்ணீர் கூட வாங்கி ஊத்த முடிவதில்லை என்றும் கூறினர். இதனையடுத்து ஹவுசிங் போர்டு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அரை மணி நேரத்தில் தண்ணீர் பிரச்சினை தீர்க்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மக்கள் கலைந்து சென்றனர். பிரச்சினை தீர்க்கப்படாவிட்டால் போராட்டம் தொடரும் என மக்கள் கூறியுள்ளனர்.
பிப்ரவரி மாசத்துல இருந்து வந்து எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. நாங்க பலமுறை வந்து இதை ஏஇ கிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதுக்கான ரெக்டிஃபிகேஷன் இது வரைக்கும் எங்களுக்கு வரல. நாங்க வந்து இன்னைக்கு நேத்து சொல்லிட்டு உடனடியா உட்காரல. எல்லாருமே போராடிட்டு தான் இருக்கிறோம். எல்லாருமே ஒர்க்கிங் பீப்புள்ஸ் தான். இங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் தண்ணி வரல அப்படின்னா நாங்க குழந்தைங்களை வச்சுட்டு எப்படி நாங்க என்ன பண்ணுவோம்? எங்களோட வேலைக்கு நாங்க நேரத்துல போக வேண்டாமா? எங்களோட சூழ்நிலைகளை கருதி ஏஇ கிட்ட சொன்னா நீங்க ஃப்ளஷ் அவுட்ஸ் பயன்படுத்தாதீங்க, வாஷிங் மிஷின்ஸ் பயன்படுத்தாதீங்க, இந்த மாதிரி ரெமெடி தான் சொல்றாங்களே ஒழிய அடுத்த கட்டமா தண்ணிக்கு என்ன வழி பண்ணணும் அப்படின்னு அவங்க யோசிக்கவே இல்லை. இதை பல முறை முறையிட்டு அந்த முறையில எதுவுமே எங்களுக்கு த-, எதுவுமே கிடைக்காத ஒரு ரெக்டிஃபிகேஷன் கிடைக்காத சூழ்நிலையில தான் நாங்க இப்ப வந்து இங்க எங்க போராட்டத்துல இருக்கோம். இந்த போராட்டத்துக்குமே நாங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல உட்காந்துருக்கோம். இன்னும் இஇ சைட்ல இருந்தோ ஏஇ சைட்ல இருந்தோ எந்த ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்ஸுமே வரல. சோ இதை நீங்க எல்லாரும் பார்த்துட்டு எங்களுக்கு தகுந்த முறையில ஏதாவது ஒரு முடிவு சொல்லுங்க.
அரசு ஊழியராக குடியிருந்து எங்களுக்கு தண்ணி கிடைக்கலன்னா வெளியில போய் நாங்கள் கேட்க முடியுமா யார்ட்டையாச்சும்? ரெண்டு மாசமா தண்ணி வரல.
ஹவுசிங் யூனிட்குள்ள தான் நீங்க இருக்கீங்களா?
ஆமாங்க, நாங்கள் எல்லாமே ஹவுஸ் யூனிட்ல தான் இருக்கோம். என்ன குழந்தைங்களை வச்சுட்டு நாங்கள் எல்லாருமே இருக்கோம். அப்போ நாங்கள் எங்கே போய் வெளியில தண்ணி கேட்க முடியுமா? இல்லை தண்ணி விலைக்கு தான் வாங்கி எங்களால் ஊற்ற முடியுமா? அவ்வளோ பெரிய பில்டிங்கில் நாங்கள் ஏற்றி கொண்டு போய் எடுத்து எடுத்துகிட்டு போக முடியுமா எங்களால்? லிஃப்ட்டுகள் கூட எங்களுக்கு சரி கிடையாது. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் தண்ணிக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? குழந்தை குஞ்சுங்களை வச்சுட்டு நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளாவே இருந்தாலும் என்ன பண்ண முடியும் தண்ணி இல்லைன்னா? ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் வந்து மறியல் பண்ணுறோம், போராடுறோம், கேட்குறோம், எதுவுமே வந்து ஒரு ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்கள் தண்ணி வரி மட்டும் கட்டுறோம்ல, எதுக்காண்டி கட்டுறோம்? இப்போ நம்ம தண்ணிக்கு நம்ம தண்ணி செலவு பண்ணுறதுக்கு தானே கட்டுறோம். சும்மா ரெண்டு மாதம் நாங்கள் வேஸ்ட்டாக இது கட்டணும்.